அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தீஸ். Hello guys, welcome back to my channel Ayaash family. எல்லாரும் சுகமா? அல்ஹம்துலில்லாஹ், Ayaash family எல்லாரும் நல்ல சுகம். எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபாஸ்டிங் டைமில் ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்காம ஈஸியாக ஒரே தாளிப்பில் சட்டுன்னு செய்யக்கூடிய காயல்பட்டினம் ஸ்பெஷல் அஹனிக்கறி தான். சரி, எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா. இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தயிரும் மஞ்சத்தூளும் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கிறேன். தயிர் கொஞ்சம் கூடுதலாக தான் இதுக்கு வேணும். நான் இரநூறு எம்எல் சேர்த்துருக்கேன். அது போக பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், இதில் வேறு எந்த தூளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. தாளிப்பும் இந்த ஒரே தாளிப்பு தான். தயிர், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதோட மணத்துக்கு நம்ம கறிக்கெலாம் போடுவோம் இல்லையா, ரொம்ப எல்லாரும் வாசனையாக இருக்கும்ல அது. அப்புறம் நம்ம எப்போவுமே வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரமலான் மாதத்தில் வந்து, ரமலான் மாதம்னு இல்லை, மற்ற எல்லா மாதத்துலேயுமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி தான் வைப்போம். ஸோ நம்ம வீட்டில் எப்போவுமே இஞ்சி பூண்டு ஸ்டாக் இருக்கும். இது முடிய போது, இனி நோம்பு வருது இல்லை, இனிமேல் தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வைக்கணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இந்த அஹனி கறிக்கு வந்து நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி தான் பேஸ்ட் தான் அரைச்சி விடுவோம். இதையுமே நோம்புடைய நேரங்களில் நமக்கு வந்து ஈஸியாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொன்னால், மொத்தமாக அரைச்சி வைக்காம, ஏன்னா ஃப்ரீஸ் ஆயிரும், எடுத்து அதை உருகுனதுக்கப்புறம் போடுற மாதிரி இருக்கும் இல்லையா. இப்படி நம்ம மோரில் ஊற்றி ஒன்று ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றி செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் எப்போ எதுக்கு தேவையோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் சமைக்கிறப்போ நம்ம டக்குன்னு ஒன்று ஒன்று எடுத்து போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்காவுமே அரைச்ச தேங்காவாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி வைக்கிறப்போ டக்குன்னு ஒன்று எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்காது, நமக்கு டென்ஷனே இல்லாமல் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ ஒன் மந்த் ஆனாலும் நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஸோ இப்படி ஒரு மாதத்துக்கு தேவையானது நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு Sahar சாப்பாடு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அஹனிக்கறிக்கு அடுத்து என்ன தேவைன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அதோட உருளைக்கிழங்கு வந்து மோஸ்ட்லி சேர்க்க மாட்டோம். நம்ம வீட்டில் பிள்ளைங்களுக்காக நான் வந்து சேர்ப்பேன். சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், இல்லாட்டாலும் நல்லா தான் இருக்கும். அந்த அஹனிக்கறிக்கு வந்து நம்ம வளமையாக கறிக்கு என்ன சேர்ப்போம்ல, அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்க்கணும். நெய்யும் தேங்காய் எண்ணெயும். நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக தாளிப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தாளிப்பை அப்படியே சேர்த்துடலாம். அது தாளிப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா தான் நம்ம பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்க்கணும். ஸோ பச்சை மிளகாய் வந்து அரை கிலோவுக்கு ஒரு ஏழு டு எட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா அஞ்சு டு ஆறு அப்படி சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவாக இருந்தால் பதினஞ்சு பச்சை மிளகாய், சின்னதாக இருந்தால், பெருசாக இருந்தால் ஒரு பன்னிரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அடுத்து மேரினேட் பண்ண கறியை சேர்க்குறோம். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேரினேட் ஆனால் போதும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சேர்க்கணும், சரியா? அதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டுட்டு விசில் விட போகிறோம். தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா கறிக்கு வந்து வேக வைக்க அதிகமான தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம மேரினேட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் அலசி சேர்த்தா போதும். ஏன்னா தயிர்லேயும் தண்ணி விடும், கறியிலையும் தண்ணி விடும், அதுவே போதுமானது. அப்புறம் விசில் விட்டுற வேண்டியதான். இப்போ வந்து நம்ம பாதாம் பேஸ்ட் எதுவுமே சேர்க்கலை, லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் கறி முழுசாக வேக விட்டுடணும். சேர்க்கறனால ஒரு முக்கால் வேக்கரோட நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விடணும். இப்போ இதை சஹரில் சாப்பிட்றதுக்காக செய்கிறோம்னு சொன்னால் நைட்டே பாதாம் பேஸ்ட் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எப்படி நம்ம சஹரில் சூடு பண்ணுவோம் இல்லையா, அதனால நைட்டு வந்து இந்த மாதிரி வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். சஹரில் சூடு பண்ணுறப்போ பாதாம் பேஸ்ட் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சாலே சூப்பராக கிரேவியாக ரெடி ஆயிரும். இப்போ இது வந்து நான் பாதாம் பேஸ்ட் விடலை, ஒரு முக்கால் வேக்காட்டில் வெந்திருக்கு. எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இதில் இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு இருக்குது, அதை சேர்க்க போகிறோம். அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விடணும். அதுக்கப்புறம் கறி எல்லாமே வந்து கரெக்டான பதத்துக்கு வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம பாதாம் பேஸ்ட்டு போட போகிறோம். சரியா? இப்போ ஒருவேளை உருளைக்கிழங்கு சேர்க்குறியோன்னு சொன்னால் இந்த நேரத்தை உப்பு உரப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பச்சை மிளகா உப்பும் போட்டு நம்ம விசில் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு கரெக்டாக இருக்குது எல்லாமே. இப்போ ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாக செட் ஆகி சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபைனாக அரைச்சி வச்சிருக்க பாதாம் பிஸ்தா பேஸ்ட்டை சேர்த்துட்டு மொத்தமாக கிளறக்கூடாது, இடையில கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு கறியெல்லாம் உடையாமல் இருக்கும். இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட போகிறோம். கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். ஆஹா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷால்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக கிச்சன்லேருந்து வெளியில் வந்துடலாம். நோன்பு நேரத்தில் ஆல்ரெடி ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். இதில் நம்ம வீட்டையும் பார்த்துட்டு பிள்ளைகளை மேனேஜ் பண்ணிட்டு சமைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க் தான் எல்லா பெண்களுக்குமே. இப்போ நிறைய பேர் இஃப்தாருக்காக ப்ரீ ப்ரிப்பேர்டாக நமக்கு ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அதை செய்கிறதுக்கு இப்போ எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு சமைக்கிற விஷயமாவது இப்படி தேங்காவாக இருக்கட்டும், இல்லை பாதாம் பேஸ்ட், இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட், இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம நிறைய இபாதத்தும் செய்ய முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த அழகான சிறப்பான நோன்பு மாதத்தை இறைவன் இன்னும் ஆரோக்கியமான முறையில் நமக்கு சிறப்பாகவும் அழகாகவும் ஆக்கி தரணும்னு துவா செய்வோம். ஏன்னா சம்மரில் நோன்பு வந்து ஈஸியாக எல்லாருமே டீஹைட்ரேட் ஆயிடுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. குளிர்ச்சியான ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க. ஜூஸஸ், இளநீ, நிறைய ஃப்ரூட்ஸு, நம்ம டீப் ஃப்ரை, ஃப்ரோசன் அதெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து சாப்பிடுங்க. உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம நோன்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் போகும் இன்ஷா அல்லாஹ். அண்ட் ஒவ்வொரு ப்ரேயருக்கு அப்புறமும் துவா செய்கிறப்போ நம்ம ஆரோக்கியமான நோய் இல்லாத வாழ்வுக்காகவும், முக்கியமாக இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய கெட்ட சம்பவங்கள், கெட்ட சூழ்ச்சியிலேருந்து எல்லாரையும் இறைவன் பாதுகாக்கணும், எல்லா குழந்தைகளையும் எல்லா உயிர்களையும் பாதுகாக்கணும்னு மறக்காம துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிய போது. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, நல்லபடியாக நோன்பு பிடிங்க, முடிஞ்ச அளவுக்கு சதக்கா ஜக்காத் எல்லாமே செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நான் சில டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.